ஹாய் மக்களே, welcome to S V Fashion. So இன்றைக்கி கோல்டு பர்ச்சேசிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா ராக்கெட் வேகத்தில் ஏறிட்டுருக்குங்க. ஸோ வந்து நம்ம கிட்ட கிடைக்கிற காசை வச்சு ஒரு சின்ன ஒரு கிராம் ஒரு குண்டுமணி வாங்கினா கூட அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ லாஸ்ட்டு நிறைய வீடியோஸ் நம்ம வந்து கோல்டு பர்ச்சேசிங் வீடியோஸ் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோஸை போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், எதுக்காக இந்த டைமில் நம்ம வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஸோ வீடியோக்குள்ளே ஃபுல்லாக போய் பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒரு டூ ஆர் த்ரீ டேஸாக நம்மளுக்கு வந்து கோல்டு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஒன் தேர்ட்டி சம்திங் வந்து இருந்தது. இப்போ டூ ஆர் த்ரீ டேஸாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோல்டு ரேட்டு கம்மியாக இருக்குது. என்றைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க இல்லைங்களா சனிக்கிழமை. ஸோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமையிலேருந்தே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோல்டு ரேட்டு கம்மியாயிடுச்சு. நான் வாங்கின அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்று பத்தொம்போது அந்த ரேட்டில் இருந்தது. வெள்ளிக்கிழமை பர்ச்சேஸ் பண்ணேன், ஓகேங்களா. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம வந்து கோல்டு வந்து சேமித்து வச்சது கிடையாது. வாங்க அப்போல்லாம் ரேட்டு கம்மியாக இருந்தது, நம்ம வாங்கவே கிடையாது, அந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அட்லீஸ்ட்டு நம்மளோட தேவைக்காகவாவது ஒரு கோல்டு நம்ம வந்து வாங்கி வைக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா. நம்ம தேவைக்காக அர்ஜென்ட்டுக்கு ஒரு பேங்க்கில் ஒரு நகை அடமானம் வைக்கணும்னா கூட நம்மக்கிட்ட ஒரு நகை தேவைப்படும், நம்மளுடைய யூசேஜுக்கு வேணும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருந்தேன். சரி நம்ம கம்மியான உடனே என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கையில் காசு கிடையாது. ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கிட்ட நம்ம எப்போவுமே கையில் காசு இருக்காது. ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு மூணு சவரம் செயின் இருந்தது. அந்த செயினை வந்து சரி நம்ம அடமானம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் அடமானம் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடமானம் வச்சோன்னா நம்மளுக்கு அது வந்து ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும், நம்ம சீக்கிரமாக மூட்டுடலாம், ஓகேங்களா. பட் இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்து நம்ம இன்றைக்கி ஏறுது ஏறலை அப்படின்றத தவிர்த்து இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா கோல்டு நம்மளுக்கு கிடைக்கல, ஓகேங்களா. ஸோ ஃப்யூச்சரில் எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து கோல்டு ரேட் வந்து அதிகமாக தான் ஆக போகுது. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நம்மளால் எவ்வளோ வாங்க முடியுமோ ஒரு கிராம் இருந்தாலும் வாங்கி நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கணுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம என்னால் ஃபைனல் இதுதான் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ லோன் வருதோ அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்யூச்சரில் நம்மளுக்கு தேவைப்பட்டாலும் இதை அடமானம் வைக்கிறதுக்குனா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் ஸோ இதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா மூணு சவரம். ஸோ இந்தியன் பேங்க்கில் தான் வந்து அடமானம் வச்சுருந்தோம். மூணு சவரத்துக்கு எனக்கு வந்து ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுத்துருந்தாங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து எங்கே போயிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன், நான் எப்போவுமே மகாலட்சுமியில் பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து கோல்டு வாங்குறத விட சாதா கோல்டு நைன் ஒன் சிக்ஸ் நிறைய இது இருக்குது இல்லையா. நம்ம நிறைய கடை பார்க்குறோம், ஆனால் எந்த கடையிலையும் போய் ஏமாறக்கூடாது. நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குகிறோம் அப்படின்னா ரீசேல் வேல்யூ இருக்கணும். நம்ம வந்து இன்னொரு நாள் நம்ம வந்து அதை விற்க சொல்லியோ இல்லை வந்து வேறு நகையாக மாற்ற சொல்லியோ நம்மளுக்கு வந்து அதுக்கான அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா. அதனால தான் நான் நைன் ஒன் சிக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
அதனால் கோல்டு வந்து நீங்கள் வாங்கும்போது பார்த்து வாங்க, எந்த கடையில் வாங்குகிறோம் அப்படின்றத கரெக்டாக நம்மளுக்கு வந்து நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வாங்கணும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே மகாலட்சுமியில் பர்ச்சேஸ் பண்ணுவேன். நம்மக்கிட்ட ப்ரா இந்த ப்ராடக்ட் எல்லாமே நல்லாயிருக்கும், சரிங்களா? எந்த வந்து சில இடத்துலலாம் வாங்கினா பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்சஸ்லாம் வரும். அதனால் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு எங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி எனக்கு வந்து சரவணா ஹைலைட்டில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணது வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு என்ன வாங்கலாம்னு தோணுச்சுன்னா, சரி நம்மக்கிட்ட பேங்கிள்ஸ் இல்லை, ரொம்ப நாள் ஆசை பேங்கிள் வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பேங்கிள்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். பட் ஆனால் பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டடில் ரெண்டு சவரனுக்கு மேலே மட்டும்தான் இருக்குது. ரெண்டு சவரனுக்கு கம்மி பேங்கிள்ஸே கிடையாது அங்கே. அதனால் சரி பார்த்துட்டு நம்மக்கிட்ட எனக்கு வந்து அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து கிராம் தான் எடுக்க முடியும். அவ்வளோ தானே இருக்கும். இப்போ நம்ம இருக்கிற ரேட்டுக்கு ஒரு பத்து கிராம் எடுக்கலாம். ஸோ அதனால் வந்து ஒரு சவரனுக்கு ஒரு பேங்கிள் மாதிரி பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். பட் இல்லை அங்கே. அதனால் சரி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அதுக்குள்ளே நம்மளுக்கு ரேட் ஏறிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கேருந்து நாங்கள் வந்து எப்பவும் வாங்குற மாதிரி மகாலட்சுமிக்கே வந்துட்டோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ராட் பேங்கிள்ஸ்னால் நம்ம வந்து டெய்லி யூஸ்க்கு கிராமும் கம்மியாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு போடுறதுக்கு தான். நம்மளுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு தேவைன்னா என்ன, ஒரு செயின், ஒரு கம்பல், மோதிரம் இது இருந்தால் போதும், அவ்வளோதான் நம்ம யோசிப்போம் இல்லைங்களா? ஸோ வளையல் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி வளையல் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், மகாலட்சுமிக்கு வந்துட்டேன். ஈவினிங் ஒரு four to five o'clock pole, sorry four O clock போலயே ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்து பார்த்துட்டு நான் ஆல்ரெடி அவங்களோட வீடியோஸ் எல்லாமே நான் செக் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் வந்து இப்போ நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிட்றேன். அது எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ மகாலட்சுமியில் பேங்கிள்ஸ் வாங்கியிருந்தேன். பேங்கிள்ஸில் ராட் பேங்கிள்ஸ் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ராட் பேங்கிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ராட் பேங்கிள்ஸ் வந்து உள்ளே நம்மளுக்கு வந்து அந்த காப்பர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க உள்ளுக்குள்ளே, மேலே வந்து கோல்டு இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து கிராம் கம்மி தான், பட் நல்ல வெயிட்டாக இருக்கும், எதுவுமே ஆகாது. கிராம் கம்மியாக தான் வரும் உங்களுக்கு இதில். இது வந்து எனக்கு எட்டு கிராம் பேர். ஒரு சிங்கிள் பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் கிராம் வந்தது, எட்டு கிராம் வாங்கியிருந்தேன். இதில் நிறைய டிசைன்ஸ் இருந்தது. பட் நான் இது எதுக்காக நான் சூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளைனாக நான் எடுத்தோம்னா நம்ம யூசேஜுக்கு மட்டும் இல்லாமல் பசங்களுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ ஜென்ஸுக்கு வந்து காப்பு மாதிரியும் இதை வந்து சிங்கிளாக வியர் பண்ணிக்கலாம், காப்பு மாதிரியும் வியர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளும் போட்டுக்கலாம், பசங்களும் வியர் பண்ணிக்கலாம். அப்படி தான் நம்ம நான் பார்த்து எடுக்கிறது எல்லாமே அப்படி தான் எடுப்பேன். ஸோ எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க. ஸோ அதனால் பசங்க போடுற மாதிரியும் வாங்கிக்கலாம் அப்படின்றதுனால டெய்லி யூஸ்க்கு இது சூப்பராக இருக்கும். ராட் பேங்கிள்ஸ் யாராவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமியில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து ராட் பேங்கிள்ஸ் நல்ல வெயிட்டாக நல்ல வெயிட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெண்டு பேங்கிள்ஸ் பார்த்திங்க அப்படின்னா எட்டு கிராம் வந்தது, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் கொஞ்சம் வந்து பெரிய சைஸே வாங்கினேன். ஏன்னா இப்போ நம்ம இது யூஸ் பண்ண பொறுத்தலனா ஃப்யூச்சரில் அப்பப்போ வந்து வேஸ்டேஜ் கொடுத்து கொடுத்து நகையை வந்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் ஒரே டைம் பர்ச்சேஸ் பண்ணாலும் ரெண்டு பேருக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். பட் என் லேடிஸ்க்குமே போடுற அளவுக்கு நல்லா சூப்பராக தான் இருக்குது. ஒரு சிங்கிள் பேங்கிள் வந்து போட்டுக்கலாம், நல்லா இருக்கு அழகா. ஸோ இது வந்து எட்டு கிராம் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து எட்டு கிராமுக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்லாம் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கனாலே நல்லா தெரிகிற அளவுக்கு. ஸோ வந்து இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயும் நான் போட்டு தான் கொடுக்குறாங்க. நல்லா விசிபிளாக தெரிகிற மாதிரி நல்லா அழகாகவே தெரியுது. ஸோ இது வந்து நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க்குன்ட்டு இதில் போட்டு தான் கொடுக்குறாங்க. ஸோ எட்டு கிராமுக்கு இது வந்தது. மொத்தம் நான் வந்து பத்து கிராம் வாங்கலாம், பத்து கிராம் வருதா எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். ஸோ இது வந்து எட்டு கிராம் வந்தது. இதை வாங்கிட்டோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிறதுக்கு செயின் பார்த்தோம். நாலு கிராம் லைட் வெயிட்டடாக ஏதாவது இருக்குமான்னு பார்த்தோம். லைட் வெயிட்டடாக இல்லை. சரி, அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எப்போவுமே நான் நகை வாங்க போக சொல்ல எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வந்து எக்ஸஸாக மீதி இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லலாம் வந்து நான் ஒரு ரிங் ரிங்காக வாங்கி வச்சுருவேன். அந்த மாதிரி இந்த தடவையும் வந்து ரெண்டு கிராமுக்கு ரிங்கு வாங்கியிருக்கேன். இந்த ரிங்குமே சேம் அதே மாதிரி தான், லேடிஸும் போட்டுக்கிற மாதிரி ஜென்ஸும் போட்டுக்கிற மாதிரி தான் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாகவே ஃப்யூச்சரில் பசங்களுக்கும் சேர்த்து நம்மையும் யூஸ் பண்ணிக்கலாம், பசங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம நகை எப்படி வாங்குவோன்றதே தெரியாது இல்லையா? ஸோ இந்த நகை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ரெண்டு கிராம் கரெக்டாக, ரெண்டு கிராம் கொஞ்சம் கூட. ஓகேவா? நல்லா சூப்பராகவே இருக்குது. அண்டு நல்லா இப்போ நியூவாக வந்திருக்க மாடல் நல்லாயிருக்கு. இதுவுமே ரெண்டு கிராம் வாங்கியிருந்தேன். அண்ட் அது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பத்து கிராம் வந்தது. இது வந்து இப்போ நம்ம வாங்குறது வந்து நம்ம வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். வேஸ்டேஜ் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ளெக்ஸி கோல்டு, டிஜி கோல்டு அந்த மாதிரி போய்க்கலாம். டிஜி கோல்டுலலாம் உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃப்ளெக்ஸி கோல்டில் இல்லை. ஓகேங்களா? ஸோ பில்லு பார்த்திங்கன்னா ஜென்ஸு கடா, ஜென்ஸ் கடா தான் போல் இருக்குது இது. அப்போ லேடிஸும் போட்டுக்கலாம். ஸோ ஓகே, ஆ இதில் டுவெண்ட்டி டூ கே எல்லாமே போட்டிருக்காங்க. ப்ரைஸ் வந்து இதில் போட்டிருக்காங்க ரேட்டு ஒன் ஃபார்ட்டி நைன் அன்றைக்கி கிராம் ரேட்டு. ஒரு கிராம் ரேட்டு ஒன்று நாற்பத்தொம்போதாயிரரூவா. சாரி, ஒரு சவரன் இல்லை இல்லை ஒரு கிராம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூபா. ஸோ டோட்டலாக வந்து ஒரு கடா பேங்கலுக்கு அறுபத்தி நாலாயிரம் ரூபாவும் இன்னொரு கடா பேங்கலுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி சொச்சம். ஓகேவா? ஸோ டோட்டலாக ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு. ஸோ ஜிஎஸ்டிலாம் சேர்த்து உங்களுக்கு ஜிஎஸ்டி மட்டுமே ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வருது பாருங்களேன். ஸோ ஜிஎஸ்டியோட சேர்த்து one sixty nine six hundred வந்திருக்கு. ரெண்டு பேங்கிள் ரிங்கு, ரிங்கு மட்டுமே முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ டோட்டலாக நான் வாங்கின அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு இந்த ரெண்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டோட்டலாக என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தது. ஸோ அதையும் சேர்த்து இது வந்து இன்னொன்று. இது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்டே என்கிட்ட பேலன்ஸ் இருந்தது. ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். பட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சரி ஒன் கிராமுக்கு ஏதாவது வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு கிராமுக்கு எதுவும் கிடைக்காது. நம்ம வந்து மோஸ்ட்லி வாங்கிட்டோம். சரி அடுத்து நம்ம வந்து சேர்த்து வச்சு ஒரு பொருள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு டன்டடைன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காயின் ஒரு கிராமுக்கு இல்லை, ஒரு கிராமுக்கு காயின் இப்போ ஸ்டாக் இல்லை. அதனால் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லிவிட்டு ஒன் கிராம் கொடுத்துருக்காங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. பேக் சைடுமே மகாலட்சுமியோட அந்த டிசைன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜியில் ரெண்டு வாங்கியிருக்கேன், ஒன் கிராமுக்கு வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி ரேட்டுக்கு வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூபா, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூபா அன்றைக்கி ரேட்டு. இது ரெண்டுத்துக்கும் ஒன்று வந்து ஏழாயிரத்தி அறநூறுவா, மொத்தம் பதினஞ்சாயிரரூவா வந்தது ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா ரேட்டு, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எட்நூ எட்நூறுபா சம்திங் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஜிஎஸ்டிக்கு. வேஸ்டேஜ் வந்து ஒன் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. ஸோ வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா நம்ம ஒரு கிராமுக்கு ப்ளஸ் வந்து எட்டு எயிட் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இனிமேல் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா ஒரு கிராம் ஒரு கிராமாக நம்ம சேர்த்து வச்சுப்போம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ ஒன் கிராம் ஒன் கிராமாக நம்மளால் எவ்வளோ முடியுமோ. இப்போ நம்மளுடைய பிளான் என்ன பார்த்தீங்கன்னா மெயினாக வச்சுருக்க நகையை மூக்கணும். அதுதான் புது நகை வாங்குறத விட பழைய நகையை வந்து டக்குன்னு நம்ம மூட்டு வைக்கிறோம். அதனால் இதுக்கப்புறம் வாங்க முடியாது, இருக்கிறத வச்சு நம்ம எப்படி லைஃப் ஓட்டலாம் அப்படின்றது தான் பார்க்க முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒன் கிராமுக்கு வாங்கியிருக்கேன். ஸோ இது கூடவே நம்ம கூட கூட கொஞ்சம் கொஞ்சம் ஒன் கிராம் ஒன் கிராம் காசு கிடைக்க சொல்லலாம். எப்போ ரேட்டு வந்து நம்மளுக்கு கம்மியாகிற மாதிரி ஃபீல் பண்ணுறோமோ உடனே போய்ட்டு ஒரு ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை சேல் சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இனிமேல் அதை தான் நான் பண்ண போகிறேன். வச்சுருந்து நம்ம மொத்தமாக நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ளெக்ஸி கோல்டு இருக்குது. ஃப்ளெக்ஸி கோல்டு பார்த்திங்க அப்படின்னா லெவன் மந்த்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து டென் தௌசண்ட் மந்த்லி பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்மளால் வந்து மாதம் மாதம் பத்தாயிரரூபா வந்து போட முடியாது. அதனால தான் வந்து சரி இருக்கிற அமௌண்ட்டுக்கு மொத்தமாக வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுவுமே நம்ம வந்து வேஸ்டேஜெல்லாம் கொடுத்து தான் வாங்குகிறோம். இதை நம்ம காயினாகவே வச்சுக்கலாம். பட் காயின் வந்து பேங்க்லலாம் எடுக்க மாட்டாங்க. நம்ம அர்ஜென்ட் யூஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது. இப்போ நான் இதை வாங்கிட்டேன், இது நம்ம இப்போ தேவைன்னா கூட நம்ம அடமானம் வச்சுக்கலாம் நம்மளோட யூஸ்க்கு. ஓகேவா? ஆனால் வந்து காயின் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவைக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு மீதி இருக்கிற காசுக்கு தான் நம்ம வந்து நகையை காயினாக வந்து வாங்கி வைக்கணும். அதுதான் நம்ம புத்திசாலித்தனம். ஏன்னா இது வந்து நகை விலை ஏறினாலும் ஏறலைனாலும் இது வந்து நம்ம யூஸுக்கு நம்ம போட்டுக்கலாம். வருஷம் கணக்கில் கூட நம்ம கையிலே போட்டுன்னு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் நினச்சி வாங்கியிருக்கேன். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு கடையில் நகை ந நகை வாங்குகிறோம் அப்படின்னா அடுத்தடுத்து அந்த கடைக்கு வந்து அது ஒரு லக்கியாக என்னன்னு தெரில. நான் எனக்கு இப்போ தான் ரீசெண்ட் டைமில் தான் நான் நகை வாங்க பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ பர்ச்சேஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, I think நான் ஒரு டூ ஆர் த்ரீ ரிங்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செயின் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஒரு பேங்கிளும் ஒரு ரிங்கு அண்ட் ஒரு காயின் வாங்கியிருக்கேன். ஸோ வந்து எனக்கு மகாலட்சுமியில் வந்து வாங்கினோம்னா அடுத்தடுத்து வாங்கக்கூடிய ஒரு இது இருக்குது. ஸோ அது வந்து எத்தனை பேர் நம்புறீங்கன்னு தெரியல. ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இல்லை எந்த கடையில் வாங்கினாலுமே அந்த ஆசை வந்துடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம சேவ் பண்ண போகிறோம். இது வந்து நம்மளுக்கு என்றைக்குமே லாஸ் ஆகாது, சரிங்களா? நம்மளோட யூஸுக்கு நம்ம இதை வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்டு நீங்களுமே அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிராமாவது நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நம்ம என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முடிஞ்சிடுச்சு. நம்மளுக்கு வந்து கிராம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டே வருது அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வாங்க போகிறோம். இல்லைனா இருக்கிற அமௌண்ட்டை வச்சு நம்ம பேங்க்கில் வச்சுருக்க நகையை, சேட்டுகளில் வச்சுருக்க நகையை வந்து மூக்கிறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். வேறு எதுவும் நம்ம பண்ண முடியாது இப்போதைக்கு. ஸோ வந்து தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். இந்த சே வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க மறக்காமல். ஸோ thanks for வாட்சிங்.